வணக்கம் நண்பர்களே. PTR பழனிவேல் தியாகராஜன், திமுகவினுடைய எம்எல்ஏ அமைச்சர், அவர் திருப்பரங்குன்றம் அந்த தீபம் ஏற்றும் விவகாரத்தை குறித்து ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே பேசினார். ஆனால் அவர் பேச்சு எப்படி இருந்தது, அதுதான் இந்த பதிவு. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. அவர் அந்த திருப்பரங்குன்றம் உச்சி மலையில் இருக்கக்கூடிய தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு ஏற்றுவதற்கு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, அதற்கு பிறகு நடந்த சம்பவங்களை மிக யதார்த்தமாக கூறுகிறார். அந்த PTR பழனிவேல்ராஜன் ஒரு பண்பாடான கலாச்சாரம் மிக்க மதிப்பு மிகுந்த ஒரு படித்த குடும்பத்தில் இருந்து பின்னணியிலிருந்து வந்தவர், அரசியல் பின்னணியிலிருந்து வந்தவர், அரசியல் குடும்பம் அது. அதனால் அவரின் பேச்சில் ஒரு பக்குவம் இருந்ததாக நான் கருதுகிறேன். கனிமொழி, திமுக தலைவர் ஸ்டாலின், மற்ற அறிவார்ந்த அமைச்சர்கள் போல் அவர் பேசவில்லை. PTR பழனிவேல் தியாகராஜனுடைய பேச்சு முற்றிலும் வேறுபட்டதாக இருந்தது. எப்படி இந்த மதுரை ஹைகோர்ட்டினுடைய உத்தரவை அங்கே ஏன் பயன்படுத்த முடியலை அப்படிங்கிறதுக்கு அவர் சட்ட நுணுக்கங்கள்லாம் சொல்லலை. அவர் சொன்னது கல யதார்த்தம். அந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்த நேரம், அந்த நேரத்தில் அனுமதித்திருந்தால் என்னவெல்லாம் நடந்திருக்கும் என்பதை யதார்த்தமாக கூறுகிறார். மிக முக்கியமாக அவருடைய நேரம் கருதி மிக முக்கியமான அவருடைய பேச்சில் இருக்கக்கூடிய சில கல யதார்த்தங்களை சொல்கிறேன். இரவு ஆறு மணிக்கு மேலோ ஏழு மணிக்கு மேலோ அந்த தர்கா இருக்கக்கூடிய அந்த நெல்லித்தோப்பு, அதை கடந்து செல்ல வேண்டிய அந்த தீபம் ஏற்றுவதற்காக நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்த அந்த இடம், இதெல்லாம் இரவு ஏழு மணிக்கு மேல் செல்லும் வசதி இல்லை, மின் விளக்குகள் இல்லை. இரண்டாவதாக, மனுதாரரும் மனுதாரர் கூட ஒரு பத்து பேரும் போகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பாதுகாப்புக்கு செல்ல வேண்டிய போலீஸ்காரங்களுக்கும் சிரமம் இருக்குது. என்ன அந்த இருட்டுக்குள்ளே என்ன நடந்தாலும் யாருக்கும் தெரியாது. என்ன நடந்தாலும் என்பதை நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் அர்த்தப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அவர் சொன்னது யதார்த்தம், கல யதார்த்தம். இதை புரிந்து கொண்டு ஆறு மணிக்கு மேலே ஏழு மணி ஏழு மணிக்கு மேலே ஒரு உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு வந்து வருது, அதை அமல்படுத்துங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ப்ராக்டி இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராப்ளம் அது. அதை மிக யதார்த்தமாக கூறினார். அவருடைய பேச்சில் எந்த வெறுப்பு உணர்வும் இல்லை. ஒரு மத சம்பிரதாயத்தை கடைபிடிக்க வேண்டிய அதே நேரத்தில் கல யதார்த்தத்தையும் நாம் காண வேண்டும் என்று கூறுகிறார். அவர் கனிமொழி போன்றும், மீண்டும் கூறுகிறேன், கனிமொழி போன்றும் ஸ்டாலின் போன்றும் சொல்லவில்லை. யதார்த்தமான மனிதர்.